தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
இணைப்பில் சிறிய தடங்கல் ஏற்பட்டிருக்கிறது. தசரா திருவிழாவை ஒட்டி குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் கடற்கரை குப்பைகளை அகற்றி பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உலக புகழ்பெற்ற முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழாவை ஒட்டி குலசேகரப்பட்டினம் கடற்கரை பகுதிகளை குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். தசரா திருவிழாவை ஒட்டி குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். உலக புகழ்பெற்ற தசரா திருவிழாவை ஒட்டி குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலின் தசரா திருவிழாவை ஒட்டி கடற்கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் தசரா திருவிழாவை ஒட்டி கடற்கரை பகுதிகள் மற்றும் அம்மன் திருவீதி உலா செல்லும் வீதிகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலின் தசரா திருவிழாவை ஒட்டி கடற்கரை பகுதிகள் மற்றும் அம்மன் திருவீதி உலா செல்லும் வழிகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலின் தசரா திருவிழாவை ஒட்டி கடற்கரை பகுதிகள் மற்றும் அம்மன் திருவீதி உலா செல்லக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலின் தசரா திருவிழாவை ஒட்டி கடற்கரை பகுதிகள் மற்றும் அம்மன் திருவீதி உலா செல்லக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலின் தசரா திருவிழாவை ஒட்டி கடற்கரை பகுதிகள் மற்றும் அம்மன் திருவீதி உலா செல்லக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹைகோர்ட் இணைப்பில் இணைகிறார். ஹைகோர்ட் வணக்கம். உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலின் தசரா திருவிழாவை ஒட்டி கடற்கரை பகுதிகள் மற்றும் அம்மன் திருவீதி உலா செல்லக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
உலக புகழ்பெற்ற குலசேகரன்பட்டினம் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தசரா திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி தினத்தையொட்டி கொண்டாடப்படும் இந்த தசரா திருவிழா மைசூருக்கு அடுத்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள குலசேகரன்பட்டினத்தில் ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த தசரா திருவிழாவில் மட்டும் பதின பதினைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இந்த நிலையில் இந்த தசரா திருவிழா வரும் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்குகிறது. இதனையொட்டி தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு வெளி மாநிலங்களிலும் கூட ப பல்வேறு பக்தர்கள் வந்து மாலை அணிந்து விரதம் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் நாள்தோறும் கோவில் கடற்கரைக்கு வந்து புனித நீராடி அங்கு உள்ள துளசி மாலைகளை வாங்கி தங்களுடைய விரதத்தை வந்து தற்போது தொடங்கி இருக்கிறார்கள். இதனால் நாள்தோறும் கோவில் கடற்கரையில் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். இந்த நிலையில் கோவில் கடற்கரை பகுதி முழுவதுமே வந்து முட்புதர்கள் நிரம்பி காணப்படுகிறது. கோவில் கடற்கரை பகுதிக்கு செல்லக்கூடிய பகுதிகளாகட்டும், கோவில் கடற்கரை பகுதிகளிலும் ஏராளமான குப்பைகள் வந்து குவிந்து கிடப்பதை பார்க்க முடிகிறது. மேலும் கடந்த ஆண்டு நடைபெற்ற தசரா திருவிழாவில் வேடம் அணிந்து வந்த பக்தர்கள் வந்து வேடத்திலே வேண்டுதல் நிறைவேற்றி வேடங்களை வந்து அங்கேயே கலைந்து செல்வார்கள். அவ்வாறு கலைந்து சென்ற அந்த வேட பொருட்கள் வந்து அங்கேயே குப்பைகளில் வந்து குவியலாக காணப்படுகிறது. தற்போது வரையிலும் ஒவ்வொரு ஆண்டுகளாகியும் தற்போது வரையிலும் அந்த குப்பைகள் அகற்றப்படாத ஒரு நிலை அங்கு நீடித்து வருகிறது.
மேலும் இதன் காரணமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு சுகாதாரக்கேடு ஏற்படும் நிலையும் உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் கடற்கரை பகுதிகளை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் திருவிழா கொடியேற்றம் தொடங்கியது முதல் நாள்தோறும் சுவாமி வீதி உலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. அதே போன்று இந்த நிகழ்ச்சியின் சூரசம்காரம் முக்கிய திருவிழாவான மகிஷா சூரசம்காரம் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி நள்ளிரவில் கோவில் கடற்கரையில் நடைபெறுகிறது. அன்று மட்டும் சுமார் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கடற்கரையில் குவிந்திருக்கிறார்கள். அவ்வாறு அன்று சூரசம்காரம் நடைபெறுவதையொட்டி கோவிலில் இருந்து அம்பாள் வந்து வாகனத்தில் வீதி உலா கடற்கரைக்கு ஊர்வலமாக செல்வார்கள். அவ்வாறு சாமி ஊர்வலமாக அந்த கடற்கரைக்கு செல்லக்கூடிய அந்த வீதி உலா செல்லக்கூடிய பாதை முழுவதுமே முட்புதர்கள் நிரம்பி காணப்படுகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம். சாமி வீ திருவீதி உலா செல்லக்கூடிய அந்த வழித்தடம் என்பது முட்புதர்கள் நிறைந்து காணப்படுகிறது. இதனையும் பக்தர்கள் அகற்றிட வேண்டும் என்பதும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தசரா திருவிழா நெருங்கி வரும் நிலையில் கோவில் சாமி வீதி உலா செல்லும் திருவிழா பாதை மற்றும் பக்தர்கள் நாள்தோறும் வந்து செல்லக்கூடிய கடற்கரை பகுதியை முழுவதுமே தூய்மையாக வைத்திட வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் கோவில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகமும் விரைந்து நடவடிக்கை எடுத்து கடற்கரை பகுதியில் உள்ள குப்பைகளை அகற்றி அகற்றிடவும், சாமி வீதி உலா வரக்கூடிய அந்த வீதி உலா திருவிழா பாதையில் படர்ந்திருக்கக்கூடிய அந்த முட்செடிகளை அகற்றி பக்தர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.